Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். பொக்காபுரம் பகுதியில் அழிவின் பட்டியலில் பாறு கழுகுகள் ஒரே இடத்தில் கூட்டமாக தென்பட்டது பறவை இன ஆர்வலர்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாறு கழுகுகள் எனப்படும் பிணந்தின்னி கழுகுகள் இறந்த விலங்குகளை தின்று காட்டிலுள்ள விலங்குகளையும் நம்மையும் காத்து வருகின்றன. இந்தியாவில் பல்வேறு காரணங்களால் கழுகுகளின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் தென்னிந்தியாவில் பரவலாக காணப்பட்ட பாறு கழுகுகள் தற்பொழுது தமிழகத்தின் நீலகிரி மாவட்டத்திலும் கேரளாவின் வயநாட்டிலும் வடக்கு கர்நாடகாவின் ஒரு சில பகுதிகளில் மட்டுமே காணப்படுகின்றன. இந்நிலையில் தமிழ்நாட்டில் கழுகு பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்ள முதன்மை தலைமை வன பாதுகாவலர் மற்றும் தலைமை வன உயிரின காப்பாளர் தலைமையில் பத்து பேர் கொண்ட மாநில அளவிலான பாறு கழுகு பாதுகாப்பு குழு அமைக்கப்பட்டு பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இவை அழிவின் விளிம்பில் தத்தளிக்கின்றன. இதற்கு முதன்மையான காரணம் கால்நடைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட வலி மருந்துகளும் கால்நடைகளின் மீது தடவப்பட்ட நச்சுக்களுமே ஆகும். இதனை களையவும் விழிப்புணர்வு ஊட்டவும் அருளகம் அமைப்பு வனத்துறை வழிகாட்டுதலுடன் பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறது. இந்த நிலையில் முதுமலை புலிகள் காப்பகத்தில் ஒரு இடத்தில் தென்பட்ட ஐந்திற்கும் மேற்பட்ட பாறு கழுகுகள் அழிவின் பட்டியலில் இருந்து வந்த பாறு கழுகுகள் ஒரே இடத்தில் தென்பட்டது பறவை இன ஆர்வலர்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் அடர்ந்த வனப்பகுதியை கொண்டது. இந்த வனப்பகுதியில் யானை, புலி, மான், சிறுத்தை, கரடி, காட்டெருமை உள்ளிட்ட ஏராளமான வன விலங்குகள் மற்றும் அரிய வகை பறவை இனங்களின் வசிப்பிடமாக உள்ளது. இந்த நிலையில் முதுமலை வனப்பகுதியில் கடந்த சில நாட்களாக பகல் நேரங்களில் நிலவி வரும் வெயில் காரணமாக வனப்பகுதியில் கடும் வறட்சி ஏற்பட்டுள்ளதால் வனவிலங்குகள் மற்றும் பறவைகள் உணவு தேடி வனப்பகுதிகளில் ஆங்காங்கே உலா வரும் நிலையில் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வெளிமண்டல பகுதியில் அமைந்துள்ள பொக்காபுரம் பகுதியில் மாமிச உண்ணியால் வேட்டையாடப்பட்டு உயிரிழந்த மானின் உடலை ஐந்திற்கும் மேற்பட்ட பாறு கழுகுகள் சாப்பிட்டன. இதனை அவ்வழியாக சென்ற பயணிகள் வீடியோ பதிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் அழிவின் பட்டியலில் இருந்து வந்த பாறு கழுகுகளை பாதுகாக்க வனத்துறையினர் மற்றும் பறவையின ஆர்வலர்கள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் ஒரே இடத்தில் ஐந்திற்கும் மேற்பட்ட பாறு கழுகுகள் தென்பட்டது பறவையின ஆர்வலர்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.